Hello friends, welcome to Dhanu Samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டி அப்புறம் எளிமையாக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தாங்க. இந்த சட்னி இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பராக அட்டகாசமான சுவையில் இருக்கும். ஒரு 4 இட்லி சாப்பிட்றவங்க கூட இன்னும் 2 எக்ஸ்ட்ரா சேர்த்து சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்காவான டேஸ்ட்டில் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அப்படி இந்த ரோட்டு கடை ஸ்டைலில் நம்ம இட்லியெல்லாம் வாங்கி சாப்பிடும்போது அந்த சட்னி நல்லா தாராளமாக ஊற்றி கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு டேஸ்டியான சட்னி ரெசிபிங்க. அட்டகாசமான சுவையில் இருக்கும். வாங்க இந்த மாதிரி எளிமையான சட்னியை எப்படி செய்கிறதுன்னு நம்மளும் பார்த்துடலாம். அதுக்கு ஒரு பேனை சூடுபடுத்திட்டு ஒரு ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. அதில் வந்து குட்டி பல் பூண்டாக இருந்துச்சுன்னா ஒரு 5லேருந்து 6 சேர்த்துக்கலாங்க. இல்லை ஒரு பெருசாக வச்சுருந்தீங்கன்னா ஒரு 3-4 பல் சேர்த்துக்கலாங்க. பூண்டையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை நல்லா வந்து வதக்கி கொடுத்துக்கலாங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி மட்டும் நம்ம சேர்த்துக்கலாங்க. சின்னதோ பெருசாக ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த 3 பொருட்கள் மட்டும் தாங்க வதக்கிறதுக்கு. இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதை வந்து ஆற விட்டுட்டு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா மிக்சர் ஜாருக்கு ஆற விட்டு மாற்றிக்கலாங்க. இப்போ இதெல்லாம் உள்ளே சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ண தேங்காய் இல்லைன்னா துருவன தேங்காவாக இருந்துச்சுன்னா ஒரு அரை கப் அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா காரத்திற்கேற்ப மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. பச்சையாக இருக்குன்னு பார்க்காதீங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குட்டி பீஸ் அளவுக்கு மட்டும் புளி சேர்த்துக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி தக்காளி சேர்த்துருக்கோம், புளி அளவாக அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா சூப்பராக அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. இதை கெட்டியாக சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ஆனால் நம்ம ரோட்டு கடை ஸ்டைலில் சாப்பிட்றதுக்கு நல்லா தாராளமாக தண்ணி சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா இதில் வந்து தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக போயிடாமல் ஓரளவுக்கு நல்லா தண்ணி சேர்த்துட்டு ஒரு தாளிப்பு கொடுத்து சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான சுவையில் இருக்குங்க. அப்படியே நம்ம அந்த கடைகளை சாப்பிட்ட டேஸ்ட்லேயே ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். எளிமையாக செஞ்சு முடிச்சிடலாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஈஸியான சட்னி ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.